நான் இப்போ சொல்கிற நாட் வந்து டபுள் நாட்னு சொல்லுவாங்க. ஏன் டபுள் நாட்னு சொல்லுவாங்க? நம்ம தாத்தாங்க மூக்கணாங்க இருக்கு போட்டிருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு அது டபுள் நாட்னு தெரியாது. ஓகேங்களா? நீங்கள் பதட்டமாக இருந்தால் நீங்கள் ஒரு மாதிரி மூச்சு விடுவீங்க, பயமாக இருந்தால் ஒரு மாதிரி மூச்சு விடுவீங்க, சந்தோஷமாக இருந்தால் ஒரு மாதிரி மூச்சு விடுவீங்க. உங்கள் மூச்சிலே வந்து அனிமல் வந்து உங்களை ஃபீல் பண்ணும். ஓகேங்களா? அப்போ நான் என்ன பண்ணுவேன், whenever I'm giving approach I'm just giving a ஒரு குதிரையில் எந்த இடம் சேஃபான இடம் நிற்கிறதுக்கு, அதை அப்ரோச் பண்ண சொல்ல which is the safest பிளேஸ்ன்றது ஒரு பாயிண்ட் இருக்குது. அந்த விஷயத்தை நம்ம சேர்த்து கவர் பண்ணுவோம். இதுக்கு பேர் வந்து போல்னு சொல்லுவாங்க. இந்த மேலே இருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த காதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஏரியாவை போல் ஏரியான்னு சொல்லுவாங்க. இந்த போலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருக்கிறதுலே உச்சபட்சமான ப்ரெஷர் யானைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, யானைக்கு குதிரைக்கு எந்த ஒரு பெரிய அனிமலுக்கும் இந்த கழுத்தும் தலையும் சேர்ற இடத்த தான் ப்ரெஷர் அதிகமாக இருப்பாங்க.
சார் வணக்கம்.
வணக்கங்க.
சார், எங்கள் சேனல் நேயர்களுக்கு உங்களை பற்றியும் உங்கள் பண்ண அமைஞ்சிருக்க இடத்த பற்றியும் சொல்லுங்கள்.
நம்ம பண்ண வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேலூர் மாவட்டம், வேலூர் க மாவட்டத்துக்கே வந்து தங்கக்கோயில்ன்றது தான் சிறப்பாக இருக்கும். அந்த பொற்கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு டூ அண்ட் ஆஃப் கிலோமீட்டர்ஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா God Clinton horsemanship நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல தான் வந்து எல்லா ப்ராக்டிஸ் எல்லா ட்ரைனிங் செஷன்ஸுமே நடக்குது.
சார், உங்களுடைய அறிமுகம் தேவையில்லை, இருந்தாலும் இப்போ புது நேயர்களுக்காக உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார். எப்படி நீங்கள் இந்த ஃபீல்டில் வந்தீங்க, அதை பற்றிலாம் கொஞ்சம்.
ஆமாங்க, நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சது ஒரு ஒரு ஏழு எட்டு வருஷமாக நம்ம வந்து இந்த யூடியூப் சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குதிரைகளை பற்றின ட்ரைனிங் வீடியோஸ், அதனுடைய அவேர்னஸ், அப்புறம் நம்ம மக்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன மாதிரி ட்ரைனிங் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அது எல்லாத்தையுமே நானும் பழகி அது ஒரு வீடியோஸாகவும் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். எங்களுடைய முழு மூச்சான நோக்கம்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எளிமையாக குதிரை வளர்க்க முடியும். ஆனால் வந்து அதை வந்து ரொம்ப பயந்து நம்ம மக்கள் வந்து அதிகமாக குதிரை வளர்க்குற அதுக்கே பயப்படுறாங்க. ஆனால் வந்து அது எளிமையாக வளர்க்கலாம். சாதாரணமாக நம்ம எப்படி ஆடு மாடு வளர்க்குறோமோ அந்த மாதிரி வளர்க்க முடியும். அதுக்கு தேவை எல்லாமே வந்து நம்ம மனிதர்களாக எப்படி வந்து அந்த குதிரைங்களை வந்து கையாளணுன்றத அந்த அந்த நாலேஜ் அந்த நாலேஜை நாங்கள் வந்து இங்கே ஒரு சின்ன ஒரு டீமாக ஒரு பத்து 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 பேர் இருப்போம். அந்த பத்து பேர் வந்து நாங்கள் ஒரு தனி இடத்துல நாங்கள் வந்து குதிரைங்களை வாங்கி வளர்த்துக்கிட்டு அதுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு அதுக்கு என்னெல்லாம் அது அதனுடைய ஒரு குதிரை மூலிமா நாங்கள் வந்து என்னெல்லாம் பயிற்சிகள் எடுக்கணுமோ எல்லா பயிற்சிகளும் இங்கே எடுப்போங்க.
சார், இப்போ உங்கள் ட்ரைனிங் சென்டரில் என்னென்ன மாதிரி கிளாஸஸ்லாம் கண்டக்ட் பண்ணுறீங்க, என்ன மாதிரி கோர்சஸ்லாம் கவர் ஆகுது?
நாங்கள் பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹார்ஸ்மேன்ஷிப்புன்னு சொல்லுவோம். இந்த ஹார்ஸ்மேன்ஷிப்புன்றதை வந்து என் எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த கலையோட நுட்பத்தை தான் குறிக்கும். இப்போ நீங்கள் சாதாரணமாக எல்லா ஜீவராசியும் வளர்க்குற மாதிரி வந்து, ஏன்னா வந்து நீங்கள் மாடு இல்லை மற்ற ஜீவராசிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதிகம் பதட்டம் இருக்காது, அதுக்குள்ளே அந்த வேகம் இருக்காது. ஆனால் குதிரைன்ற ஒரு உயிரினத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அது அதனுடைய சிறப்பே வந்து அதனுடைய வேகம் தான். ஓகேங்களா? அப்போ அந்த குதிரையை வந்து நம்ம கையாண்டு நம்ம வந்து ஒரு மனிதனாக பழக்கி அதை ஓட்டும் போது என்னெல்லாம் சவால்கள் இருக்கோ அந்த சவால்களை நம்ம எப்படி கொண்டு வந்து அதுங்களை தன்மைப்படுத்தி அதுங்க மூலயமா நம்ம ஒரு ஒரு நல்ல ரைடு, ஒரு ஒரு வேகமாக ஒரு ஒரு ஸ்பீடு ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் நம்மளுக்காக அந்த குதிரை ஓடிக்கிட்டு இருக்கு, நம்மளை தூக்கிட்டு ஓடிட்டு இருக்குனாக்கா நம்ம சொல்கிற விஷயத்த அது மனசில் எடுத்துக்கணும் இல்லையா? அந்த விஷயத்த நுட்பமாக நாங்கள் வந்து ஆராய்ஞ்சு அதுக்கு பக்குவப்படுத்தி அதுக்கு சொல்லி கொடுத்து மற்றபடி அதுக்கான குணாதிசயங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல குணங்களை கொண்டு வர்றது எங்களுடைய நோக்கமாக இருக்கும். அதில் தான் ஹார்ஸ்மேன்ஷிப்ன்ற விஷயமும் அதில் தான் கவர் ஆகும். அது ஒரு கடல் மாதிரிங்க, என்னை பொறுத்த வரைக்கும் கடல் மாதிரி. நாங்கள் நாங்களும் தொடர்ச்சியாக நாங்களும் எங்கள் டீமும் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக ப பயிற்சி எடுத்துக்கிட்டே இருக்கோம். இன்றைக்கும் ஒரு புது விஷயத்தை கற்றுட்டு அதில் பயின்றுட்டு தான் இருக்கும்.
சார், இப்போ நீங்கள் இப்போ கண்டக்ட் பண்ணுற இந்த டூ டே ஒர்க் ஷாப்பை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள் சார்.
ஆமாங்க, நாங்கள் வந்து யூஸ்வலாக வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து ஒரு ஒர்க் ஷாப் எப்பவும் நடத்துவோம். கடந்த ரெண்டு வருஷமாக வந்து பார்த்திங்கனாக்கா நாங்கள் அந்த ஒர்க் ஷாப்பை நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. ஏன்னா வந்து கொஞ்சம் வேலைகள் எங்களுடைய இது மற்ற விஷயத்தில் கான்சன்ட்ரேட். ரெண்டு வருஷம் கழித்து இந்த வருஷம் ஒர்க் ஷாப் போட்டோம். நல்ல ஒரு ரெஸ்பான்ஸு, எங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸும் இருக்கட்டும், நல்ல ஒரு எங்களை ஃபாலோ பண்ணுற பீப்புளும் இருக்கட்டும். ஒரு ரெண்டு நாள் ஒர்க் ஷாப் போச்சு. அந்த ரெண்டு நாளில் என்ன கவர் பண்ணுன்றதை சொல்கிறாங்க. குதிரையே வாங்காமல் இருந்திருப்பாங்க இது வரைக்கும், வெறும் இன்டர்நெட் யூடியூப்ல பார்த்துட்டு அந்த ஆசை வந்து அவங்களுக்குள்ள தூண்டிட்டு இருக்கும். அந்த மாதிரி ஒருத்தர் வந்து குதிரை வாங்கணும்னு நினைக்க சொல்ல எப்படி அந்த பயணத்தை தொடங்கணுன்றது, ஏன்னா வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா என்ன பண்ணுவாங்க, இந்த பயணத்தை தொடங்கும் போது திடீர்னு வந்து அவங்களுக்கு அந்த சவால்களில் வந்து தோத்து போயிட்டு அதோட அந்த ஆசையை முடக்கிட்டு போயிடுறாங்க. ஓகேங்களா? ஏன்னா வந்து இந்த ஆசை வந்து அடையக்கூடிய ஆசை தான். இதை எப்படி நீங்கள் தொடங்கினா எங்கெல்லாம் பிரச்சனைகள் வரும், அந்த ஃபெயிலியர்ஸ் எப்படியெல்லாம் ஃபெயிலியர் வந்தால் அதை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும், சக்ஸஸ்ஃபுல்லாக எப்படி குதிரை வளர்க்கணுன்றதை ஒரு பார்ட்டாக கவர் பண்ணுறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குதிரைகளுக்கு பயிற்சி கொடுக்கறது. ஓகேங்களா? எந்த மாதிரி பயிற்சிலாம் கொடுக்கணும்? இப்போ வந்து கிரவுண்ட் ஒர்க்குன்னு சொல்லுவோம். குதிரை மேலே ஏறாமே வந்து தரையிலே பயிற்சி கொடுப்போம். அது வந்து எந்த பக்கம் நம்ம சொல்கிறத புரிஞ்சுக்குதா, அது புரியலைன்னா எப்படி அதுக்கு பயிற்சி கொடுக்கணும், புரியிற குதிரைக்கு எப்படி சாந்தமாக இருக்கணும், அதுக்குள்ளே எப்படி அந்த நட்பு உருவாக்கணும். இப்போ நம்ம சொல்கிற விஷயத்தை அது கேட்குதுன்னா அது உங்களை புரிஞ்சுக்கணும் இல்லையா? அந்த விஷயத்தை எப்படி கொண்டு வந்து அந்த செகண்ட் பார்ட்டாக வந்து நாங்கள் வந்து நெக்ஸ்ட் தேர்ட் பார்ட்டை வந்து குதிரை மேலே ஏறி ட்ரெயின் பண்ண சொல்லுவோம். ஓகேங்களா? நீங்கள் மேலே வந்து ஏறி உட்காடுறீங்க, உட்காந்த பிறகு அதுக்கு வந்து என்னெல்லாம் பயிற்சிகள் கொடுக்கணும், எப்படி லெஃப்ட் ரைட் ஓட்டணும், அப்புறம் வந்து அதுங்களை வந்து ஒரு ஏன்னா நார்மலாக நடக்கிறதுலேருந்து அடுத்த வேகத்துக்கு போக சொல்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரச்சனைகள் அதிகமாகும் யூஸ்வலாக எங்கள் ட்ரைனிங்கில். அந்த பிரச்சனைகள்லாம் சவால்கள்லாம் எப்படி கொண்டு வரணுன்ற மாதிரி ஓவராலாக ஓகேங்களா அந்த பயணத்தை தொடங்கவும் தொடங்கி ஏற்கனவே போயிட்டு இருக்கவங்களுக்கும் என்ன மாதிரிலாம் வந்து சேலஞ்சஸை நாங்கள் ஃபேஸ் பண்ணோம், எங்கள் டீமில் ஃபேஸ் பண்ணோம், அதை எப்படி கரெக்ட் பண்ணோம் அப்படின்றதெல்லாம் எடுத்து வந்து இந்த ஒர்க் ஷாப்பில் வந்து சொல்கிறோம். ஒரு நல்ல டீமுங்க, ஒரு ஒரு எட்டு பத்து பேர் இருப்போம். ஓகேங்களா? அந்த பத்து பேர் வந்து முழு மூச்சாக இந்த குதிரை கலையை கற்றுக்கணுன்ட்டு ரெகுலராக ஓகேங்களா ரெகுலராக சுயநலம் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல ம மனசு இருக்கிற மக்கள்லாம் வந்து நாங்கள் ஒன்றா பயணிச்சுட்டு இருக்கோங்க. நன்றி.
டு ஸ்டார்ட் வித் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு Horsemanship மாஸ்டர் கிளாஸ்ன்ற ஒரு விஷயம் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். Horsemanship மாஸ்டர் கிளாஸ்ன்னும் போது நான் வந்து ஆக்சுவலாக we are பிளா ஜஸ்ட் வந்து நாங்கள் ஒரு டூ ஹவர் செஷன் தான் பிளான் பண்ணோம். பட் என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன் என்னக்கா, since you you people have travel from long distance, நிறைய தூரத்துலேருந்து வந்திருக்கீங்க, I to give the best. ஓகேங்களா? என்னுடைய பெஸ்ட்டு என்கிட்ட என்ன இருக்குது, நான் எப்படி ஹார்சஸ் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன்னு எல்லாத்தையுமே வந்து ஓப்பன் ஓப்பன் அப்பாக நான் உங்களுக்கு சொல்லுவேன். இப்படி இப்படி தான் இருக்கும். ஆனால் வந்து வித்தின் டூ டேஸ் நம்மளால் எல்லாத்தையும் கவர் பண்ண முடியும். ஏன்னா this is seven year journey. Okay, ஒரு ஏழு வருஷமாக வந்து ஒரு பேசிக்காக ஒரு குதிரையை தெரியாமல் இருந்து செவன் இயராக ஜேர்னி பண்ணிட்டு வரோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா I give the எங்கெல்லாம் வந்து ட்ரிக்ஸு, எந்த மாதிரி டிப்ஸு, எதுல எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம், எதை ஈஸியாக இது பண்ணணும். ஃபர்ஸ்ட் திங் எப்பவுமே வந்து நான் இந்த Horsemanship கிளாஸை வந்து எங்கே ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணுறேனாக்கா, I want every one, யார் ஒருத்தர் வந்து ஹார்ஸ் ரைடராக போகணுன்னாக்கா you don't have to know nothing அப்படின்னா வந்து ரொம்ப அதிகமாக தெரியணும் இல்லை. Just you you should know to sit on a horse. குதிரை மேலே உட்காந்தா மட்டும் போதும், ஜஸ்ட் ஒரு ரைடர்னா. பட் ஹார்ஸ்மேன்ஷிப்னு வரும்போது அனிமலை பற்றி புரிஞ்சுக்கிட்டு எல்லா பேசிக்ஸும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். I want to start with ropes. ஓகேங்களா? ஒரு ரோப்பை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றது உங்களுக்கு தெரியலனா you will not be able to control a horse. ஓகேங்களா? அப்படின்னா வந்து there is a biggest part வந்து ஒரு ரெயின் மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவோம். அந்த ரெயின் மேனேஜ்மெண்ட்னா என்னன்னாக்கா, குதிரையை வந்து மேலே உட்காந்துட்டு நம்ம ரைட் பண்ண சொன்னால் அந்த ரெயினை வந்து எப்படி பிடிக்கணும் அப்படின்ற ஒரு இது. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன் மில்லியன் திங்ஸ் இருக்கும். உங்களுடைய ஃபிங்கர் வந்து லைட்டாக இப்படி மூவ் ஆனாக்கா அது ஒரு விஷயத்தை அதனுடைய பிரெயினுக்கு சிக்னல் இது பண்ணும். உங்களுடைய ஷோல்டர் லைட்டாக இப்படி டேர்ன் பண்ணீங்கன்னாக்கா அது ஒரு விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரெயின் மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப பேசிக்கான விஷயம் ஒரு ரோப்பை வந்து கரெக்டாக நம்மளுக்கு ஹேண்டில் பண்ண தெரியும். எத்தனை பேருக்கு வந்து ரோப்பை காயில் பண்ண தெரியும்? மாட்டு மாட்டு கயிறை சுற்றி எடுத்துகிட்டு போவோம் இல்லையா? எத்தனை பேர் காயில் பண்ண தெரியும்? காயில் பண்ணியிருக்கீங்களா? ட்ரை பண்ணுறீங்களா? யாருன்னா ஒரு சும்மா ட்ரை பண்ணுங்க, எனக்கு காட்டுங்க. ஜஸ்ட் ஒரு ரோப்பை காயில் பண்ணுங்க.
பிடிச்சி போட்டு.
ஆ பிடிச்சி போட்டு காயில் பண்ணுங்க. ஓகே, ஜஸ்ட் ஒரு நிமிஷம். இப்போ காயில் பண்ணுங்க. இப்போ ஏன் காயில் சரியாக வரல? இதுக்கு முன்னாடி நல்லா வந்தது இல்லையா? இப்போ ஏன் காயில் வந்து கரெக்டாக இல்லை? பார்த்தீங்களா? உங்களால் முடி புரியுதா இது? ஓகேங்களா? அதில் வந்து நான் ஒரு ஃபாரின் ட்ரைனர் கிட்ட படிச்சிருக்கேன். அவங்க என்ன சொல்லுவாங்க, ரோப்ஸ் have memory. ரோப்ஸுக்கு வந்து மெமரி இருக்குது. அது எப்படி தெரியுங்களா? இப்போ நீ நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு பிளெயின் ரோப்பை கொடுத்தேன், உங்களால் ஈஸியாக இப்படி காயில் பண்ண முடிஞ்சது. ஓகேங்களா? ஈஸியாக இப்படி காயில் பண்ண முடிஞ்சது. ஓகேங்களா? நான் என்ன பண்ணேன்னாக்கா நாலு முறை வந்து இப்படி சுற்றிட்டு, ஓகே, சுற்றிட்டு நான் இப்போ காயில் பண்ண ட்ரை பண்ணால் இது வந்து I am not not getting it as, புரியுதுங்களா?
ஆ புரியுது.
அப்போ வந்து என்ன ஆச்சுனாக்கா நான் நாலு முறை சுற்றணும் இல்லையா, அது மெமரியில் நின்றுச்சு. ஓகேங்களா? ஸோ ரோப்பை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுன்றது ஃபஸ்ட்டு சொல்கிறேன். வென்னவர் நீங்கள் வந்து ட்விஸ்ட் எதுனா கிடைச்சிங்களா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ட்விஸ்ட் இருக்குங்களா, மாட்டு கயிறு ஹேண்டில் பண்ணவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், நாலு முறை நான் இந்த சைடு இந்த சைடு இந்த காயில் தான் இப்படி தான் பண்ண போகிறேன். என்னுடைய ஹேண்ட் மூவ்மெண்ட் வந்து இப்படி ஆக போகுது. நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா நான் இப்படி திருப்பி கொடுத்துட்டேனாக்கா உங்களால் வந்து காயில் வந்து பார்த்தீங்களா ஒரு எயிட் ஷேப் ஃபார்ம் ஆயிடுச்சு.
புரியுதா? அப்போது if you are going to coil the rope in this way, ஓகேங்களா? இந்த இந்த வேல காயில் பண்ண போறீங்கன்னா ஜஸ்ட் மேக் ஃபியூ ரொட்டேஷன்ஸ், ஓகேங்களா? இப்படி சுற்றிட்டு ஜஸ்ட் do that. இப்போ என்ன ஆச்சுன்னா என்னுடைய ரொட்டேஷன்ஸ் அதிகமாகிடுச்சு, அதனால இங்கே ஒரு எக்ஸ்ட்ரா ட்விஸ்ட் வருது. அப்போ ஜஸ்ட் ஓகே ஓகே. இப்போ நான் இந்த லூப் ஃபார்ம் ஆக சொல்லவே நான் செக் பண்ணுவேன், ஓகேங்களா? Whether it is coming. Okay, இப்போ சி என்னுடைய ஹேண்ட் மூவ்மெண்ட் பார்த்தீங்களா? Just I am doing this way, ஓகேங்களா? Now I am getting proper coil, ஓகேங்களா?
Proper coil.
நிறைய முறை காயில் பண்ண சொல்ல ஒரு எயிட் ஃபார்ம் ஆகும். ஏன் ஃபார்ம் ஆகுதுன்னே உங்களுக்கு தெரியாது. காயில் பண்ண ட்ரை பண்ணுவீங்க, ஆனால் வந்து காயில் வந்து கரெக்டாக வராது. Just do this thing, okay okay. அதனால் வந்து பேசிக்காக வந்து ஒரு ரோப்பை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்றது இதுதான் அடிப்படை, ஓகேங்களா? உங்ககிட்ட ஒரு ஹண்ட்ரட் ஃபீட் ரோப்பை கொடுத்தாலும் அதை கரெக்டாக ஹண்ட்ரட் ஃபீட்டு காயில் பண்ணுறதுக்கு வந்து இது வரணும். ஃபிஃப்டியத் ஃபீட்டில் ஒரு ஒரு எயிட் ஃபார்ம் ஆகும். என்ன பண்ணணும்? ஜஸ்ட் நீங்கள் இந்த இந்த காயில் பண்ணுறீங்கன்னா just throw it twice or thrice. நம்ம சின்ன வயசில் நம்ம தாத்தாங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆடு மாடெல்லாம் வளர்த்துருப்போம். அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா அவங்க கிட்ட கயிறு கொடுத்தோன்னு வச்சுங்களேன், ஒரு மாட்டு கயிறு பின்னுங்கனாக்கா அந்த பாட்டமில் வந்து ஒரு நாட்டு வைப்பாங்க. பார்த்துருக்கீங்களா அந்த நாட்டு? அப்படி இப்படின்னுவாங்க, இப்படி சுற்றி இப்படி போடுவாங்க. அந்த நாட்டு என்ன ஆகுதுனாக்கா எப்பவுமே கையிலாது. அப்படின்னா வந்து அந்த கயிறு பிரிச்சுக்கிட்டு வெளியே வரவே வராது. இப்போ நம்ம வந்து நிறைய பேர் அந்த நாட்டை வந்து கற்றுக்கிறது இல்லை, நிறைய மறந்துட்டோம், ஓகேங்களா? என்ன பண்ணணும், நம்மளை கட்ட சொன்னாக்கா இந்த மாதிரி கட்டுவோம். இல்லைன்னா ஒரு ரெண்டு ரெண்டு ரோப்பை ஒன்றா சேர்த்து கட்ட சொன்னோன்னு வச்சுங்களேன். இந்த ரெண்டு ரோப்பை ஒன்றா சேர்த்து கட்ட சொன்னால் என்ன பண்ணணும், டக்குன்னு ஈஸியாக நம்ம என்ன பண்ணணும்னா இந்த நாட்டு போகும். நிறைய பேர் இந்த நாட்டு தான் போகுது, ஓகேங்களா? பட் இந்த நாட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, ஈஸியாக போட்டுருவீங்க. பட் வந்து இது ஃப்ளாட்டன் ஆகிடும். இது ஒரு நல்ல ஒரு லுக் வைஸும் நல்லா இருக்காது. அதனால என்ன சொல்லுவாங்கன்னா, நான் இப்போ சொல்கிற நாட்டு வந்து டபுள் நாட்டுன்னு சொல்லுவாங்க. ஏன் டபுள் நாட்டுன்னு சொல்லுவாங்க? நம்ம தாத்தாங்க மூக்கு நாங்கள் இருக்கு போட்டிருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு அது டபுள் நாட்டுன்னு தெரியாது. அது இங்கிலீஷில் அவன் வந்து அதுக்கு டபுள் நாட்டுன்னு வச்சுருக்காங்க. ஜஸ்ட் பாருங்கள், இது ஒரு சிம்பிளான நாட்டு, ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போகிறேன், நல்லா லிசன் பண்ணிங்க. இந்த இந்த சிம்பிள் நாட்டில், ஓகேங்களா, நான் என்ன பண்ணுறேன், ஃப்ரம் பாட்டம், ஓகே, ஃப்ரம் பாட்டம்லேருந்து உள்ளே விட போகிறேன். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா கீழே இருந்து என்ன டைரெக்ஷனில் உள்ளே வருதோ அதே டைரெக்ஷனில் செகண்ட் ரோப்பை உள்ளே விடுறேன், ஓகேங்களா? உள்ளே விட்டுட்டு you have V shape here, இங்கே ஒரு we shape இருக்கா, இந்த வி ஷேப்புக்கு மேலே நான் எடுக்க போகிறேன், ஓகேவா? எடுத்துட்டு இந்த ரோப்பை ரெண்டுத்தையும் ஒன்றா பிடிச்சிருக்கேன், கரெக்டாக ஒன்றா பிடிச்சது எடுத்து இந்த கீழே கீழே இந்த ரோப் உள்ளே விட்டு going to bring it like this. இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான நாட்டு, ஓகேங்களா? நீங்கள் வந்து ஹார்ஸ் ட்ரைனிங்குள்ளே வரீங்கனாக்கா இந்த நாட்டை வந்து ஒரு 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 வருஷத்துலேயே ஒரு நூறு இரநூறு முறை போட வேண்டிய அவசியம் வரும், ஓகேங்களா? இந்த நாட்டு என்ன ஆகாதுனாக்கா ஃப்ளாட்டன் ஆகாது. இதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, இந்த இந்த நாட்டு இந்த நாட்டு வந்து ஃப்ளாட்டன் ஆகிடும். ஆனால் இதுக்கு இதுக்கும் அந்த ஃபினிஷிங் வித்தியாசம் தெரியுதுங்களா? ஈவன் தோ என்னதான் நம்ம இதை அட்ஜஸ்ட் பண்ணாலும் இந்த ஃபினிஷிங் கிடைக்காது, இந்த ஃபினிஷிங் இந்த நாட்டில் கிடைக்காது. அப்போ இந்த நாட்டை நீங்கள் லேர்ன் பண்ணி, இந்த நாட்டை வந்து எங்கே யூஸ் பண்ணணும்னு சொல்கிறேன். இது வந்து ஒரு ரோப் ஆல்டர்னு சொல்லுவோம். இதோட பர்பஸ் நான் எல்லாத்தையுமே உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ரோப் ஆல்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோப் ஆல்டரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது எல்லாமே டபுள் நாட்ஸ் தான். ஓகேங்களா? இந்த நாட்ஸ் எல்லாமே வந்து நான் சொன்ன இந்த பர்ஃபெக்டாக ஃபினிஷ்டான டபுள் நாட்ஸ். ஓகே, நீங்கள் எத்தனை வருஷம் கழிச்சாலும் இந்த நாட்டு என்ன வந்துடுறீங்களா, ஒரு கட்டத்து மேலே ப்ரெஸ் ஆகி ப்ரெஸ் ஆகி ஃப்ளாட்டன் ஆகிடும். இப்படியே அழுத்துனீங்கனாக்கா இது ஒரு ஃப்ளாட்டாக மாறிடும் இந்த நாட். ஆனால் இந்த நாட் வந்து எவ்வளோ இயர்ஸ் ஆனாலும் ஒரு ரவுண்டடாக இருக்கும், ஒரு சி ஒரு ரவுண்ட் ஷேப்பில் தான் இருக்கும். இந்த இந்த ஷேப்பே மிஸ் ஆகாது. ஓகேங்களா? இந்த லெவலில் தான் இருக்கும். ஓகே, அப்போது ஃபஸ்ட்டு திங் வந்து இன்றைக்கி நம்ம செஷன் வந்து ரோப்ஸோட இம்பார்ட்டன்ஸ் தான் பார்த்துருக்கோம். ஒரு ரோப்பை எப்படி வந்து பர்ஃபெக்டாக காயில் பண்ணுறீங்க, அதே மாதிரி ஒரு டபுள் not. ஓகேங்களா? இது ரெண்டுத்தையும் சும்மா ஒரு டூ மினிட்ஸில் டக்கு டக்குன்னு ப்ராக்டிஸ் பண்ணிங்க. நம்ம செஷன் போவோம், ஹார்சஸ் கிட்ட போயிட்டு போவோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்பவுமே வந்து ஒரு ரோப் ஆல்டர் எப்படி வந்து கரெக்டாக அதுக்கு மாட்டணும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? ஒரு ரோப் ஆல்டர் எப்படி கரெக்டாக மா மாட்டணும்னாக்கா எப்பவுமே பாருங்கள், என்னுடைய ஃபர்ஸ்ட் அப்ரோச் ஒரு horse கிட்ட போகிறேன், கையில் குச்சி வச்சிருக்கேன், கையில் ரோப் வச்சிருக்கேன், அதனால் வந்து அது பதட்டமாகறதுக்கான வாய்ப்பு இருக்குது. I just give a rub. ஓகேங்களா? போன ஒன்று என்ன பண்ணக்கூடாது அப்படின்னாக்கா, நம்ம இங்கே வந்து யாருமே இதை சொல்லியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ப்ரீத். ஓகேங்களா? உங்களுடைய ப்ரீத் இருக்குது பார்த்தீங்களா, சாந்தமாக வச்சுக்கணும். ஓகேங்களா? ஓகேங்களா? நீங்கள் பதட்டமாக இருந்தால் நீங்கள் ஒரு மாதிரி மூச்சு விடுவீங்க, பயமாக இருந்தால் ஒரு மாதிரி மூச்சு விடுவீங்க, சந்தோஷமாக இருந்தால் ஒரு மாதிரி மூச்சு விடுவீங்க. உங்கள் மூச்சிலே வந்து அனிமல் வந்து உங்களை ஃபீல் பண்ணும். ஓகேங்களா? அப்போ நான் என்ன பண்ணுவேன், whenever I'm giving approach I'm just giving a rub. ஓகேங்களா? அந்த ரப் கொடுக்க சொல்ல நான் வந்து சாந்தமாக இருக்கணும். ஓகேங்களா? ரொம்ப பீஸ்ஃபுல்லாக நம்ம ஒரு ரிலாக்ஸ்டாக. அப்போது this will give a confidence. ஓகேங்களா? அப்போது எப்போவுமே ஒரு horse அப்ரோச் பண்ண சார், நான் இப்போ வந்து இந்த horse அப்ரோச் பண்ண இது என்ன பண்ணுதுனாக்கா நிறைய முறை என் கூட பழகி இருக்கிற ஒரு horse. ஓகேங்களா? அது என்ன பண்ணுது, ஜஸ்ட் வந்து என்னை அக்செப்ட் பண்ணிக்குது. ஓகேங்களா? நான் என்ன பண்ணுறேன், இந்த horse கிட்ட அப்ரோச் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி காது தள்ளுது இல்லைங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா விருப்பம் இல்லாத தன்மை. இப்போ அந்த horse வந்து ரொம்ப நேச்சுரலாக அதனுடைய காதை வச்சுக்கிட்டு நான் போயிட்டு ஒரு ரப் கொடுக்க சொல்ல அக்செப்ட் பண்ணிக்கிச்சு. ஓகேங்களா? இந்த horse வந்து ரொம்ப ஷார்ட் பீரியட், ஒரு ஃபிஃப் டென் டேஸாக தான் நம்ம கூட இருக்கும். என்ன ஆச்சுனாக்கா நான் இன்னும் அதனுடைய ட்ரஸ்ட்டு வாங்கலை, என்னால் முழுசாக இன்னும் வாங்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. அதனால வந்து நான் என்ன பண்ணுறேன், ஜஸ்ட் வந்து நான் டச் பண்ணணும்னு போனாக்கா ஓகேங்களா, கொஞ்சம் அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுது. ஓகேங்களா? அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுது, ஏதோ ஒரு க்யூரியாசிட்டியில். அப்போ நான் ஒரு ஹார்ஸை வந்து ஆல்டர் பண்ணணும்னு அப்ரோச் பண்ணுறேன்னா ஃபஸ்ட்டு எப்படி அப்ரோச் பண்ணணும்னு சொல்கிறேன். நீங்கள் ஆல்ரெடி பழகின குதிரைக்கு ஓகே. நிறைய பேர் என்ன நினைப்பாங்கனாக்கா பருப்பி கொடுத்து எதுனா சாப்பிட கொடுத்து அதை இது பண்ணிடலாம் அப்படின்வாங்க. அதில் மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. அந்த சாப்பிட கொடுத்து நம்ம வந்து ஹார்ஸை வந்து கன்வின்ஸ் பண்ணிடலான்றதுல மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனை என்னன்றது நான் சொல்கிறேன் லேட்டரா. ஓகேங்களா? இப்போ கிவிங் ரப். ஓகே, அப்போ போன உடனே என்னுடைய ஃபஸ்ட்டு அப்ரோச் என்ன இருக்குது, நான் போன உடனே ஹால்டர் மாட்ட ட்ரை பண்ணேன். நிறைய பேர் பண்ணுற தப்பு இதுதான், நேராக கயிறு எடுத்துகிட்டு போயிட்டு மேலே போடுவாங்க. ஓகேங்களா? Don't do that. ஓகேங்களா? போன உடனே என்ன பண்ணுங்க, ஜஸ்ட் கிவ் அ ரப். ஓகேங்களா? இப்போ அதுக்கு பிடிக்கல, அப்போ வந்து அனிமலை வந்து சின்ன சின்ன மூமெண்ட்டையும் நீங்கள் வந்து அதனுடைய உணர்வை வந்து ஃபீல் பண்ணணும். என்ன நினைக்குது, அது என்ன மனசில் இருக்குது அப்படின்ட்டு. என்ன பண்ணுறேன், கிவிங் ரப் ரப் கொடுத்துட்டு ஜஸ்ட் நான் எனக்கு ஹால்டர் பண்ண இப்போ விருப்பம் இல்லை. ஜஸ்ட் வந்து நான் ஒரு கான்ஃபிடன்ஸ் பில்டிங் செஷன் மாதிரி இந்த டைமில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா I should keep my breath. ஓகேங்களா? என்னுடைய ப்ரீத்தை வந்து நார்மலாக வச்சுக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கனாக்கா இந்த இடத்துல போயிட்டு பதட்டம் அடைஞ்சிட்டு இருப்பாங்க. இல்லை ப அவங்க உடம்புக்குள்ளேயே அப்படியே பதட்டம் இருக்கும். பதட்டத்தில் எப்படின்னுவாங்க. அதுக்கு வந்து என்ன ஒன்றா உங்களை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிரும், இவங்க தைரியம் இல்லாதவங்க, இவங்க இவங்களை ஈஸியாக மிரட்டலாம் அப்படின்றத அசால்ட்டாக அது புரிஞ்சுக்கும். ஓகேங்களா? அப்படின்னு பண்ணால் உங்கள் ப்ரீத் இது பண்ணும். உங்கள் ப்ரீத் இது பண்ணிட்டு ஜஸ்ட் கிவ் ரப். ஓகே, இந்த ரப்பு தான் அதுக்கு கான்ஃபிடென்ஸை இம்ப்ரூவ் பண்ணும். நான் போன உடனே அதை அதை எந்த அதுக்கு சங்கடமான விஷயத்தையும் நான் ஃபஸ்ட்டு பண்ணணும்னு நினைக்கல. நான் ஜஸ்ட்டு கயிறை போட்டு அதை இழுத்து அதுக்கிட்ட கொண்டு வந்து நான் எதையோ ட்ரெயின் பண்ணிட விரும்பல. ஜஸ்ட்டு நான் trying to build my bond. என்னுடைய பாண்டை வந்து அதுக்கிட்ட வந்து நான் ஒன்றும் உனக்கு வந்து த்ரெட்டு கிடையாது, நான் உன்னை தேவையில்லாமல் அடிச்சிட மாட்டேன், நான் உன்னை ரப் பண்ணி கொடுப்பேன், உன் கூட வந்து சாந்தமாக இருப்பேன் அப்படின்றத எது வந்து இது பண்ணுனாக்கா ஒரு ஒரு முறையும் நீங்கள் உள்ளே போயிட்டு ஒரு ஒரு கடலை மிட்டாய் கொடுத்துட்டு அதை ரப் பண்ணுவீங்க இல்லையா, அதை விட ரொம்ப முக்கியம் உங்களுடைய ப்ரீத். உங்களுடைய ப்ரீத்து உங்கள் உள்ளே வந்து உங்கள் அந்த உள்ளுக்குள்ளே அந்த பதட்டத்தை எந்த அளவு வச்சுருக்கீங்கன்ட்டு. பதட்டமே இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஜஸ்ட் பி காம், காமாக போயிட்டு ஒரு ரப் கொடுங்க. Just every time I give a rub and come out of her space, அது வந்து அதனுடைய பர்சனல் அதனுடைய கான்ஃபிடென்ஸை பில்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். நீங்கள் போயிட்டு நேராக இப்போ ஆறு குதிரை அவுத்துட்டு இருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யார் யாருமே ஓடி போய் திரட்டி போய் பிடிக்கல இந்த குதிரைங்களை. பார்த்தீங்களா? ஆளுக்கு ஒரு குதிரையை பிடிச்சிட்டு நேராக வந்துட்டீங்க. ஏன்னா வந்து எவ்ரி ஹியூமன் யார் இங்கே என்டர் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் இந்த விஷயத்தை தான் நாங்கள் இன்புட்டாக கொடுப்போம். ஓகேங்களா? ஏன்னா என்ன நினைப்பாங்கனாக்கா குதிரையெல்லாம் அவுத்துக்குச்சு, ஓடி போய் எப்படி பிடிக்கிறது, எல்லாரும் போங்க, ஒன்று ஒன்று ஓடும். ஒரு குதிரையை அவுத்து ரோப் இல்லாமல் அவுத்து விட்டுட்டோம்னாக்கா அதனுடைய நெக்ஸ்ட் இன்ஸ்டிங்க்ட் என்ன இருக்கும், யாரோ ஒரு ஹியூமன் வர சொல்ல ஓட ஆரம்பிக்கும். இப்போ கடைசியாக அந்த horse மட்டும் வரல. நான் என்ன பண்ணேன், ஜஸ்ட் போயிட்டு நான் அதை போயிட்டு கையிலே பிடிக்கல. நான் என்ன பண்ணேன், அதனுடைய ஸ்பேஸ் அப்படியே கவர் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அது எல்லாமே ஒரு சின்ன சின்ன ஹார்ட்டெல்லாம் இருக்குது. இப்போ இந்த ஹார்ஸோட ஆட்டிடியூட் இந்த மாதிரி இருந்தது. ஜஸ்ட் அதுக்கு இது கான்ஃபிடன்ஸை பில்ட் பண்ணுறதுக்காக நான் ரெண்டு முறை ரப் பண்ணிட்டு இருந்தேன். அது வந்து என்னை நம்பிருச்சு. ஓகேங்களா? அடுத்த horse அனலைஸ் பண்ணுவோம். இதுக்கும் விருப்பம் இல்லை அப்படிங்களா? ஓகேங்களா? ஜஸ்ட் அது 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 தலையை வந்து என்னுடைய டிரெக்ஷன்ல இருந்து நல்லா பாருங்க, என்னை விட்டு வெளியே போகுது. அதனுடைய இது வந்து அதனுடைய கான்சன்ட்ரேஷன் ஃபோக்கஸ் என்ன ஆகுது, என்னை விட்டு வெளியே போகுது. எனக்கு என்கிட்ட என் கூட இருக்க பிடிக்கல அது. ஓகேங்களா? என் கூட இருக்க பிடிக்கல. நான் ஜஸ்ட் என்ன பண்ணுறேன், ஒரு ரப் கொடுக்குறேன். ஆக்சுவலாக வந்து இந்த விஷயத்தை நீங்கள் யாருமே வந்து வீட்டில் போயிட்டு ஒரு புது குதிரை கிட்ட செய்யக்கூடாது. என்னன்னாக்கா I am not in a safe place. ஓகேங்களா? நான் ஒரு சேஃபான இடத்துல இருந்து இல்லை. நான் என்ன பண்ணாக்கா இந்த இடத்துல இருக்க சொல்ல அதுக்கு விருப்பம் இல்லைன்னா ஈஸியாக என்ன பண்ணுன்னா அதோட இதில் என்னை கிக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ ஒரு குதிரையில் எந்த இடம் சேஃபான இடம் நிற்கிறதுக்கு அதை அப்ரோச் பண்ண சொல்ல which is the safest பிளேஸ்ன்றது ஒரு பாயிண்ட் இருக்குது. அந்த விஷயத்தையும் நம்ம சேர்த்து கவர் பண்ணுவோம். Just I am trying to build the confidence. வந்து பில்ட் பண்ணுறோம். Just give a rub and இப்போ அதனுடைய ஃபேஸ் வந்து கொஞ்சம் ஸ்டில் அது வந்து ஒரு மாதிரி வரீடாக இருக்குது. அது மனசு அதனுடைய ஐஸை பார்த்தீங்கன்னா தெரியும், ஏதோ ஒரு நம்மளை ஏதோ செய்ய போகிறாங்க, இது இவங்க எடுத்து ரைட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்ற மாதிரி அதுக்கு அதுக்குள்ளே அந்த டவுட்ஸ் வந்துடும். நெக்ஸ்ட் இந்த ரோப் ஆல்டர் நான் உங்களுக்கு சொன்னேன், இந்த ரோப் ஆல்டர் வந்து ஹார்ஸை ட்ரெயின் பண்ண யூஸ் ஆகுது அப்படின்றத சொன்ன கரெக்டுங்களா? இந்த ரோப் ஆல்டர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓகே எந்த மாதிரிலாம் ப்ரெஷர்ஸ் கிரியேட் ஆகுதுன்னு சொல்கிறேன். இப்போ நான் ஒரு ரோப் ஆல்டர் போட்டு ஒரு கயிறு போட்டு ஒரு குதிரையை நான் கையில் பிடிச்சிருக்கேன் அப்படின்னாக்கா, இப்போ நான் ஹார்சஸை முன்ன கொண்டு வரணும்னா நான் என்ன பண்ணுறேன், இந்த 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 இடத்துல இப்படி புல் பண்ணுறேன் கரெக்டாக. இப்போ புல் பண்ணால் இது எங்கெங்கே பெயினை கிரியேட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதுக்கு பேர் வந்து போல்னு சொல்லுவாங்க. இந்த மேலே இருக்கு பார்த்தீங்கன்னா இந்த காதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஏரியாவை போல் ஏரியான்னு சொல்லுவாங்க. இந்த போலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருக்கிறதுலே உச்சபட்சமான ப்ரெஷர் யானைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, யானைக்கு குதிரைக்கு எந்த ஒரு பெரிய அனிமலுக்கும் இந்த கழுத்தும் தலையும் சேர்ற இடத்த தான் ப்ரெஷர் அதிகமாக இருப்பாங்க. அந்த யானையை மேலே குத்துவாங்க பார்த்தீங்களா, எம்ஜிஆர் படத்துலலாம் மேலே ஏறி அந்த கழுத்துக்கு பின்னாடி குத்துவாங்க. ஏன்னா வந்து ரொம்ப வீக்கஸ்ட் பார்ட். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடிச்சிங்கன்னா அப்படியே உயிர் போகிற மாதிரி வலிக்கும். நம்மளுக்கே கூட இந்த இடம் வந்து அவ்வளோ ஒரு சென்சிட்டிவான ஏரியா இருக்கும். அப்போது ப்ரெஷர் வந்து இந்த இடத்துல ஒரு ப்ரெஷர் ஆக்ட் ஆகும். குதிரை வந்து உங்களை விட்டு இழுத்துட்டு போகணும்னு நினச்சினாக்கா, இப்போ நான் இந்த சைட் புல் பண்ணுறேன், இந்த ரெண்டு நாட்டு ஆக்ட் ஆகும். இந்த இந்த இடத்துல பாருங்கள், இந்த மூணு நாட்டு ஆக்ட் ஆகும். ஓகேங்களா? இப்போ நான் குதிரையை பின்னாடி தள்ளணும் அப்படின்னு நினைக்கிறேன்னாக்கா இந்த ரெண்டு நாட்டு ஆக்ட் ஆகும். இப்போ இந்த இங்கே ப்ரெஷர் கிரியேட் ஆகுதா, அப்போ இந்த ப்ரெஷருக்கு கிவ் அப் பண்ணிட்டு வரணும். இப்போ நான் இந்த டிரெக்ஷனில் புல் பண்ணுறேன் அப்படின்னாக்கா இங்கே இருக்கிற ரெண்டு not act ஆகும். சொல்லுவாங்க. இந்த இடத்துல ஒரு நாட் இருக்குது பார்த்தீங்களா கீழே, இது வந்து த்ரோட் லேட்ச். அதே மாதிரி பார்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு ஹார்ஸில் வந்து ஹெட்டில் என்னென்ன பார்ட்ஸ் இருக்குது அப்படின்னு. இது வந்து சீக், இந்த இடம் வந்து சீக், இது வந்து சீக் போனுன்னு. போல் ஏரியா, ஜா, ஓகேங்களா, ஜா. இது இது இந்த இது பேசிக்காக இருந்த போதும். ஏன்னா வந்து ட்ரைனிங் பார்ட்டில் இந்த இடத்துல வந்து தனித்தனியாக ஹெட்டை ட்ரெயின் பண்ண சொல்ல நம்ம கொண்டு வருவோம். அப்போ இது புரியுது இல்லையா, ரோப் ஆல்டர் எந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஆகுது. ஓகே, ஜஸ்ட் இந்த லூப்பையும் இதையும் வச்சுங்க, கையில் வச்சுங்க. Put it around like this. Don't go for the nostril. Nostril போகாதீங்க, கொஞ்சம் சென்சிட்டிவ் ஏரியா, ரியாக்ட் பண்ணும். இங்கே போயிருங்க. இங்கே போயிட்டு இந்த ரோப்பை கையில் வச்சிங்கனாக்கா you will have a hold. ஓகேங்களா, horse horse கிட்ட ஒரு ஹோல்டு இருக்கும். இந்த ஹோல்டு இங்கே கிடைச்ச உடனே ஜஸ்ட் இந்த இந்த நோஸ் பார்ட் இருக்கு இல்லைங்களா, லைக் this. Okay, இது வந்து புது ரோப்பு, புது ரோப் ஆல்றதுனால இது வந்து கரெக்டாக ஃபிட் ஆகாது. ஓகேங்களா, வில் ஃபிட்டிங்ஸை வந்து நம்ம இது பண்ணிக்குவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓகேங்களா? ஓகேங்களா? இப்போ இதை நான் இப்படி எடுத்துட்டு இல்லையா, நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாக்கா you you made it like this, இந்த மாதிரி not ஃபார்ம் பண்ணீங்க கரெக்டாக.
ஆமாம் ஆமாம்.
Put it like this from bottom up. ஓகேங்களா? பாட்டமில் இருக்கிற லூப்பில் போட்டு ஓகேங்களா? என்ன அட்வான்டேஜ்னாக்கா இது வந்து ஸ்லாக் ஆகாது. இதுக்கு முன்னாடி போட்ட லேக் நாட் வந்து ரொம்ப இழுத்துச்சுன்னா அப்படியே உருவிக்கிட்டே வரும் ஸ்லோவாக. இது வந்து அந்த மாதிரி இழுக்க முடியாது. ஓகேங்களா? இது வந்து என்ன டைட்டன் அப் ஆனாலும் நம்மளுக்கு அப்போ வந்து நான் பர்ஃபெக்ட். ஓகேங்களா? இங்கே பிடிச்சிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து நீங்கள் வரல, இவர் தான் அந்த horse வந்து இப்போ வர மாட்டேன்னு ரெசிஸ்ட் பண்ணுங்கள், வர மாட்டேன்னு ரெசிஸ்ட் பண்ணுங்கள். நான் என்ன பண்ணுறேன், இப்போ ஃபஸ்ட்டு நான் உங்களை கூப்பிட சொல்ல, இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு ஆஸ்க். ஓகேங்களா? இப்போ வர மாட்டேன்னு ரெசிஸ்ட் பண்ணுறீங்க. இப்போ என்ன பண்ணேன், கௌதம் லைட்டாக புல் பண்ணேன். கௌதம் வந்து இப்படின்னாரு, I just lift the pressure. இந்த தப்பு என்ன தெரியுமா பண்ணுவாங்க, கௌதம் ஒரு ஸ்டெப்பு வச்ச உடனே இன்னும் ஹார்ஷாக பண்ணுவாங்க.
இன்னும் ஹார்ஷாக இருக்கும்.
ஓகேங்களா? I am asking again, I am going, ஓகேங்களா? ரெஃப்யூஸ் பண்ணுங்க. அவர் அங்கே காலை பிளே கிரவுண்டில் பிளேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் இங்கே ரிலீஸ் பண்ணிட்டேன். ஓகேங்களா? horse வந்து உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணாது. நீங்கள் சொல்கிற ட்ரஸ்ட் ட்ரஸ்டெல்லாம் வாங்கிடுறோம். என்ன பண்ணோம், வந்து இங்கே நின்ன உடனே தேய்ச்சிட்டு இருக்கும், உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணும். இல்லைன்னா என்ன பண்ணும், உங்கள் மேலேயே வந்து இப்படி இடிச்சுக்கிட்டு பர்சனல் ஸ்பேஸ் இல்லைன்னா குதிரை வளர்க்கவே முடியாது. ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல எனக்கு பிரச்சனை, இது என்னுடைய பர்சனல் ஸ்பேஸ் இருக்குன்னாக்கா ஜஸ்ட் I மட்டும் அவ்வளோதான். குதிரைக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ண கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களோட கிரேட் ஹார்ஸ்மேன் வரவே முடியாது, யாருமே இருக்க முடியாது. எல்லாரை விட சூப்பராக மாறிடுவீங்க நீங்கள். அப்படின்னா வந்து நான் இங்கே கேட்குறேன், போகும்போதே நான் விட்டுருவேன். அப்போ அந்த டைமிங், this timing ரொம்ப முக்கியம் ஹார்ஸ்மேன்ஷிப்பில். ஓகே, அப்போ லஞ்சிங் வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். எல்லாருமே லஞ்சிங் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து லஞ்சிங் பண்ண சொல்ல, first thing will have to make the horse eye to eye. ஓகேங்களா? அதனுடைய புட்டா, அதனுடைய ஹெட்டு, நம்ம மூணு பேரும் ஒரே லைனில் இருக்கணும். ஓகேங்களா? If I am deciding to lunge for இந்த லெஃப்ட் லெஃப்ட் டைரக்ஷனோ இல்லை ரைட் ரைட் ஓகேங்களா? ரைட்டில் லஞ்ச் பண்ணுறேனாக்கா I am going to put a step on left side. Left side போயிட்டு இங்கே பாருங்கள், இங்கே ஃபீல் தான் கொடுத்தேன். ஓகே, இப்போ at any point of time நான் குதிரையை பிடிக்கவே இல்லை, பார்த்தீங்களா? Everything comes under feel. ஓகேங்களா? அப்போது இந்த கம்யூனிகேஷன் பண்ண உங்களுக்கு தெரிஞ்சால் ரொம்ப ஈஸி. இப்போ நிற்க வைக்கிறதுக்கு எப்படின்னு சொல்கிறேன், நீங்கள் எல்லாருமே இந்த மாதிரி தான் நிற்க முடியும். இது வந்து லஞ்சிங்கில் ஸ்டேஜ் ஒன்னு சொல்லுவோம்.
இப்போ நிற்க வைக்க சொல்ல இங்கே பாருங்க, கையை ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு மறுபடியும் குட்டா ஹெட்டு நம்ம ஒரே லைனில் இருக்கு.
ஆல்மோஸ்ட் லெவன் மெம்பர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் வந்து இது ஒரு காம்படிஷன், சின்ன காம்படிஷன் மாதிரி எடுத்துக்கலாம். என்னன்னாக்கா ஃபஸ்ட்டு I two thirty செகண்ட்ஸில் என்னால் எத்தனை டேர்ன் இந்த ஹார்ஸை பண்ண முடியுதுன்றதை நான் ஒரு லிஸ்ட் எடுத்துக்கிறேன். அந்த மாதிரி இண்டிவிஜுவலாக நீங்கள் எத்தனை உங்கள் ஹார்ஸ், ஓகேங்களா, நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஹார்ஸில் எத்தனை டேர்ன் பண்ணுறீங்க அப்படின்றத சும்மா இது பண்ணல. இது என்ன பண்ணுனாக்கா ஜஸ்ட் நம்மளோட ஸ்கில் அனலைஸ் பண்ணுறதுக்கு உதவும், ஓகேங்களா. அது வந்து இந்த பிரிடிலிங் லெசன் மட்டும் நான் இப்போதைக்கு வந்து இந்த செஷனில் கவர் பண்ணல. பட் வந்து நீங்கள் ஒரு ஏறி உட்காந்து குதிரை மேலே ஏறி உட்காந்து ரைடிங் ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்கன்னா எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், எந்தெந்த விஷயத்தெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணணுன்ற மாதிரி கவர் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு இப்போ பேர் பேக் ரைடிங் வந்து பாபுவும் கௌதமும் பண்ணுறேன்னு இருக்காங்க. அவங்க ஜஸ்ட் அவங்க அவங்களோட ஸ்கில்லை வந்து சும்மா காட்டட்டும். நம்ம இந்த ஸ்பேஸை கொடுப்போம், இதுக்குள்ளே அவங்களால என்ன செய்ய முடியுமோ அதை ட்ரை பண்ணட்டும்.